அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல பதினோராம் திருமுறையில் இடம்பெற்ற காரைக்கால் அம்மையார் பற்றியதான் பதிவை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் அவங்களுடைய வாழ்க்கை குறிப்பு ரொம்ப ஒரு அலாதியானது. அந்த அடிப்படையில் சில தகவல்களை பார்க்கலாம். காரைக்காலில் ஒரு வணிகர் குல தலைவன் ஒருத்தன் இருக்கான். அவனுடைய பெயர் வந்து தனதத்தன். அவனது தவ பயனால் அவனிடம் திருமகள் தோன்றாங்க. அந்த ஒரு திருமகள் வடிவில ஒரு பெண் மகள் பிறக்கிறாங்க. அந்த பெண் மகவுக்கு புனிதவதியார் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அந்த புனிதவதியார் தான் காரைக்கால் அம்மையாரா உருமாறுறாங்க. புனிதவதியார் குழந்தை பருவத்திலிருந்தே இயல்பாவே சிவன் மீது பற்று உடைய ஒரு பெண்மணியா வளர்றாங்க. அதுலயும் குறிப்பா விளையாட்டு காலங்கள்ல கூட சிவநாமத்தையே எப்பொழுதும் முழங்கக்கூடியவரா, அவருடைய சிவநாமத்தையே பேசக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த பெண்ணா உருமாறுறாங்க. ஆஹ் நாகப்பட்டினத்துல நிதிபதி அப்படின்ற ஒரு வணிக தலைவன் ஒருத்தன் இருக்கான். அவன் தன்னுடைய மகனான பரமதத்தனுக்கு புனிதவதியார திருமணம் செய்யணும் அப்படின்னு அவன் விரும்புறான். அதனால சில முதியவர்களை அனுப்பி அவன் நினைச்ச மாதிரியே அந்த தனதத்தனிடம் போய் பேச சொல்றாங்க. அந்த முதியவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, காரைக்காலுக்கு போய் தனதத்தனிடம் நிதிபதியினுடைய அந்த கருத்தை வந்து சொல்றாங்க. அந்த தனதத்தனும் அதுக்கு அந்த விருப்பத்துக்கு உடன்படுறான். முதியோர்கள் மறுபடியும் நிதிபதியிடம் வந்து இதை சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேர் சாரமும் அந்த இரு சார்பிலும் திருமணத்துக்கான செயல்கள்லாம் நடைபெறுது. திருமணத்தை காரைக்காலில் வச்சு திருமணத்தை முடிக்கிறாங்க. தனதத்தனுக்கு புனிதவதியார் ஒரு பெரும் தவ புதல்வியா இருந்தாலும் தவ புதல்வியா இருக்கிறதுனால என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகளையும் மருமகனையும் நாகப்பட்டினத்துக்கு அனுப்ப அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய வீட்டு அருகிலே ஒரு தனி வீடு கட்டி அதுல ரெண்டு பேரையும் தங்க வச்சு அவங்களுக்கு பெரிய அளவுல பொருள் செலவெல்லாம் செஞ்சு உதவி பண்றாரு. ஆஹ் பரமதத்தன் வணிகத்துறையில தன்னுடைய வளத்தை பெருக்கி வாழலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால என்ன பண்றான் அப்படின்னா, ஆஹ் ரெண்டு பேரும் அப்ப அந்த சூழல்ல புனிதவதியாரும் பரமதத்தனும் ரெண்டு பேருக்கும் திருமணமாகி அந்த வாழ்க்கை துணையாகி இல்லறத்தை சிறப்பாகவே நடத்திட்டு வராங்க. அப்ப புனிதவதியார் பால் வந்து சிவநேயம் நாளுக்கு நாள் அப்படியே என்ன ஆகுது அப்படின்னா, அதனுடைய தன்மை வந்து உயர்ந்துட்டே போகுது.
ஆஹ் வீட்டுக்கு வரக்கூடிய சிவன் அடியார்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த காரைக்கால் அம்மையார் சாப்பாடு அமுது ஊட்டி பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்புறாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு நாள் வந்து பரமதத்தன் வந்து பா பரமதத்தனை பார்க்க வந்த சிலர்கள் என்ன பண்றாங்கன்னா, பரமதத்தனுக்கு ரெண்டு மாங்கனிகளை கொடுக்குறாங்க. அந்த மாங்கனிகளை வாங்கி வந்திருக்கக்கூடிய அந்த சிலருடைய குறைகளை போக்கிட்டு அந்த மாங்கனிய தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த காரைக்கால் அம்மையாருக்கும் அந்த மாங்கனிய வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த சூழல்ல பரமதத்தன் அந்த வீட்டுல இருந்து போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சிவனடியார் அங்க இந்த பரமதத்தனுடைய வீட்டுக்கு வராங்க. அப்ப அவங்கள காரைக்கால் அம்மையார் பார்க்கும்போது அவர் ரொம்ப பசியால வாடி ஒரு இலைப்புற்று ரொம்ப வாடி போய் வராரு. அதனால புனிதவதியார் வந்து அந்த வந்தக்கூடிய சிவனடியாருடைய நிலையை பார்த்து, நான் எப்படியாவது அந்த அடியவருடைய பசியை வந்து தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த கால் கழுவுவதற்கான நீரெல்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி களத்துல வந்து அந்த பாத்திரம் அதுல திரு அமுதெல்லாம் படைக்கிறாங்க. ஆனா இவங்க அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, கறி அமுது சமைச்சிருக்காங்க. ஆனா சிவன் வந்திருக்கிறது வந்து ஒரு சிவனடியார். அதனால விருந்தினரா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கறது தான் ரொம்ப ஒரு முக்கியமானது. கிடைக்கக்கூடிய பேர்கள்லே எது அப்படின்னா அந்த விருந்து உபசரிக்கிறது தான். தொல்காப்பியர் கூட விருந்தே தானும் புதுமை அப்படின்னு சொல்றாரு. கம்பராமாயணமும் விருந்தை பத்தி சொல்லுது. அஹ் நற்றிணையில கூட அல்லில் ஆயினும் விருந்து போக்கும், இந்த தொடர்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கிற சூழல்ல அஹ் எப்படியாவது அவருக்கு அந்த விருந்தை வந்து உபசரிக்கணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவன் கொடுத்த ரெண்டு பழங்கள்ல ஒரு பழத்தை அவருக்கு கொடுத்து விருந்து உபசரிக்கிறாங்க. அஹ் சிவனடியாரும் அந்த மாங்கனியை சாப்பிட்டு அம்மையாருடைய இந்த காரைக்கால் அம்மையாருடைய செயலை பாராட்டிட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பரமதத்தன் வந்து வீட்டுக்கு வரான். அப்படி வீட்டுக்கு வரும்போது எப்பயும் போல நீராடிட்டு தான் அமுது உண்ண வருவாரு. அதே மாதிரி நீராடிட்டு அமுது உண்ண வந்து உட்கார்றாரு. அப்ப அந்த முதல்ல வந்து அந்த கறி அமுத முதல்ல படைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உன்னிடம் கொடுத்த அந்த மாங்கனியை கொண்டு வா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த மாங்கனியை கொண்டு வந்து அந்த அம்மாவும் கொடுக்குறாங்க. அதை அவர் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது இது வந்து ரொம்ப அதிக சுவை நிறைந்த கனியா இருக்கு. அதனால உனக்கிட்ட நான் ரெண்டு கனி கொடுத்துருந்தேன் இல்லையா, அதனால மற்றொரு கனியும் கேட்கிறாரு. யாருன்னா பரமதத்தன் புனிதவதியார்கிட்ட கேட்கறாங்க. அப்ப ஏற்கனவே இருந்த ரெண்டு கனியில ஒரு கனியை தான் சிவனடியாருக்கு அந்த அம்மா கொடுத்துட்டாங்க. இருந்த மீதி இருந்த ஒரு கனியும் போய் இவர் சாப்பிட்டாரு. ஆனா அந்த பரமதத்தன் இரண்டாவதா இன்னொரு கனியை கேட்கிறாரு. அப்ப காரைக்கால் அம்மையாருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப மெய் மறந்து போய் பெருமானே எப்படியாவது எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை நினைக்கிறாரு. அப்ப ஆண்டவனுடைய அருளால காரைக்கால் அம்மையாருடைய கையில ஒரு மாங்கனி வந்து கிடைக்குது. அந்த பழத்தை கொண்டு வந்து தன்னுடைய கணவனுக்கு விருந்து உபசரிக்கிறாங்க. அப்ப அதையும் அந்த பரமதத்தன் சாப்பிட்றாரு. அப்படி சாப்பிட்டு முடிக்கும்போது இதனுடைய சுவை வந்து இன்னும் ரொம்ப கூடுதலா இருக்கு. ஆஹ் கண்டிப்பா இது வந்து நான் கொடுத்த மாங்கனியா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் அவனுக்குள்ளே ஏற்படுது. கடைசியில இது இருக்காது, ஆஹ் இதை போன்ற ஒரு கனி வந்து இந்த மூன்று உலகத்திலையும் ஆஹ் பெறுதல் அப்படின்றது ரொம்ப அரிதானது. அதனால இத்தகைய ஒன்றை வந்து நீ எங்க பெற்றாய் அப்படின்னு காரைக்கால் அம்மையாரை கேட்கிறாரு. அப்ப கேட்கும் போதும் காரைக்கால் அம்மையார், அதாவது புனிதவதியார் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் இறைவனுடைய திருவருளை சொல்லலாமா, இல்ல கணவனுக்கு வந்து சொல்லாம இருக்கலாமா, அதுவும் சொல்லாம இருந்தாலும் தப்பு. அதே மாதிரி கணவனுக்கு வந்து அந்த உண்மையை சொல்லும் போது உண்மையை மறைக்கலாமா, சொல்லாம வெளிப்படையா சொல்லலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. சொல்லாம இருக்கிறது கணவனுக்கிட்ட வந்து எதையுமே வந்து சொல்லாம இருக்கிறது தவறு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு விதமாவும் நினைக்கிறாங்க. அப்ப அது அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படுது. பின்னாடி வந்து அவங்களும் என்ன பண்றாங்கன்னா உண்மையை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்ப உண்மையை சொல்லும் போது இந்த பரமதத்தனுக்கு இந்த உண்மை வந்து பிடிபடலை. அப்ப மறுபடியும் புனிதவதியாரை பார்த்து, இந்த கனி வந்து உண்மையிலேயே சிவன் அருளால தான் கிடைச்சிச்சா, அப்படி சிவன் அருளால கிடைச்சிருந்துச்சா அப்படின்னா இன்னொரு கனியை நீ கொண்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் அந்த இடத்த விட்டு போய் நீ கொஞ்சம் தூரம் தள்ளி போய் மறுபடியும் யோசிச்சு மறுபடியும் இன்னொரு பழத்தை நீங்க வந்து இறைவனே தரணும், இல்லை அப்படின்னா உன்னுடைய செயல் வந்து பொய்யா போயிரும் அப்படின்னு சொல்லி எங்கும் இருக்கக்கூடிய சங்கரனே எனக்கு நீ என்ன பண்ணும், உன்னுடைய அருளால ஒரு மாங்கனியை மறுபடியும் என்னுடைய கையில நீங்க தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அதே மாதிரி அந்த கனி வந்து மறுபடியும் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த இந்த செயலை பார்த்தோன்னே இவ வந்து கண்டிப்பா உண்மையிலே வந்து ஒரு பெண் கிடையாது, இவ வந்து ஒரு தெய்வம் அப்படின்னு நினைச்சு இந்த பரமதத்தன் வந்து புனிதவதியாரை விட்டுட்டு வேற ஒரு பகுதிக்கு போயிடறான். இந்த அம்மாவை விட்டுட்டு போயிடறான். அப்ப அதுக்கடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, சில நாள் கழித்து பின்னாடி பரமதத்தனுடைய அவன் இருக்கக்கூடிய செய்தியை வந்து இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஆஹ் கடல் பயணமா கடல் மீது வந்து வாணிகம் செய்ய வாணிகம் செய்யறன்னு போய் ஒரு பொருளை திரட்டி வரேன்னு சொல்லிட்டு சொல்லி கொண்டிருந்தான். அதனால என்ன பண்றான் அப்படின்னா, அப்படி சில நாள் கழித்து பரமதத்தன் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கிறது தெரிய வருது. ஆஹ் அங்க வந்து பாத்தீங்கன்னா அவன் வாணிபம் செஞ்சுட்டு இருக்கான் அந்த இடத்துல. அப்படி வாணிகம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த சூழல்ல புனிதவதியாரினுடைய சுற்றத்தார்களை பாக்குறான். சுற்றத்தார்கள் தான் பரமதத்தனை பாக்குறாங்க. அந்த பரமதத்தன் இருக்க உயிரோடு இருக்கக்கூடிய செய்தியை வந்து புனிதவதியார்கிட்ட சொல்றாங்க. அப்ப அவன் வேறொரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சு அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு ஆஹ் புனிதவதியாரினுடைய பெயரவே சூட்டியிருக்கான். ஆஹ் அப்ப பாண்டிய பரமதத்தன் வந்து பாண்டி நாட்டுல இருக்கான் அப்படின்ற உண்மை தெரிந்த உடனே புனிதவதியார் அந்த சுற்றத்தார்களோட போறாங்க. அங்க போய் பரமதத்தனை எப்படியாவது பாத்துடணும் அப்படின்னு போறாங்க. அப்படி போயிட்டு பரமதத்தனுக்கும் புனிதவதியாருடைய வருகையை சொல்றாங்க. ஆஹ் அப்ப பரமதத்தனும் புனிதவதியாரும் இப்போ ஒரு சந்திக்கக்கூடிய சூழல். அப்ப பரமதத்தன் புனிதவதியாரை பார்த்து, உன்னுடைய திருவருளால தான் நான் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு பிறந்த குழந்தைக்கும் உன்னுடைய பேரை தான் நான் வந்து சூட்டியிருக்கேன் அப்படின்னு பரமதத்தன் சொல்றான். காரைக்கால் அம்மையாருடைய காலில் விழுந்து வணங்குறான், ஆஹ் எழுந்து நிக்கிறான். இந்த காட்சியெல்லாம் யாருக்கு ஒரு ஒரு அச்சமூட்டக்கூடியதா இருக்கு அப்படின்னா புனிதவதியாருக்கே ஒரு அச்சமூட்டக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இவங்க சுற்றத்தார் பக்கத்துல போய் இந்த புனிதவதியார் ஒதுங்கி நிக்கிறாங்க. அதே மட்டும் அது மட்டும் இல்லாம ஆஹ் மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பரமதத்தனுடைய செயலை பார்த்து, இது என்ன உன்னுடைய மனைவியை போய் வணங்குற, அவளுடைய காலெல்லாம் போய் விழுந்து கும்பிடுற, நீ என்ன செய்யற அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் பரமதத்தன் சொல்றாரு, இவங்க வந்து ஒரு மானிட பிறவியே கிடையாது, இவங்க வந்து ஒரு தெய்வம், அதனாலதான் இவங்களை விட்டு நான் பிரிஞ்சு வந்தேன், இப்பொழுது அதனாலதான் அவங்களுடைய திருவடியை வணங்கினேன் அப்படின்லாம் சொல்றான். அவங்களுக்கு இது வந்து எல்லாமே அந்த சுற்றத்தாருக்கு வந்து ஒரு திகைப்பா இருக்கு. ஆஹ் புனிதவதியார் வந்து சிவபெருமானுக்கிட்ட வேண்டுறாங்க. ஆஹ் சிவபெருமா திருவடியை போற்றி வேண்டும் போது, ஆஹ் ஈசனே, ஆஹ் என்னுடைய கொள்கை இதுதான், என்ன அப்படின்னா இவனுக்காக நான் வந்து அழகு நிறைந்த ஒரு தசை பொதிந்த ஒரு பெண்ணா இருந்தேன். இப்ப இவன் இல்லாதனால என்ன பண்றீங்க, என்னுடைய இந்த தசையெல்லாம் அழிஞ்சிடணும். அதே அது மட்டும் இல்லாம என்னுடைய ஆஹ் உன்னுடைய தாள்களை மட்டும் நான் வணங்கக்கூடிய ஒரு பேய் வடிவுக்கு மாறி உனக்கு மட்டும் நான் அடியனா இருக்கணும் அப்படின்லாம் எனக்கு வந்து வரம் கொடுங்க அப்படின்னு அவங்க கெஞ்சி இறைவன்கிட்ட கேட்கறாங்க. அப்ப அதே மாதிரி ஆண்டவனும் இவருடைய அந்த அருளை ஏற்று அதுக்கு வந்து அனுமதி தராங்க. அப்ப ஊன் நிறைந்த அந்த அழகெல்லாம் போகுது. அப்புறம் அந்த எலும்பு உடம்பு ஆகுது. ஆஹ் மண்ணும் விண்ணும் வணங்குற மாதிரி ஒரு பேய் வடிவம் ஏற்கிறாங்க. மலர்லாம் வந்து மலை மாதிரி பொழிய ஆரம்பிக்குது. வான தந்துதுபிகள்லாம் முழங்குது. தேவர்களும் முனிவர்கள்லாம் ஆரவாரம் செய்யறாங்க. சிவகணங்கள்லாம் கூத்தாடுது. அது மட்டும் இல்லாம சுற்றி இருந்தவங்க எல்லாமே அச்சமுட்டு பயப்பட்டு காரைக்கால் அம்மையாரை எல்லாரும் என்ன பண்றாங்க, தொழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் காரைக்கால் அம்மையாருடைய ஒரு நீண்ட ஒரு வரலாறு. அவங்களுடைய படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ அற்புத திருவந்தாதி அவங்க எழுதியிருக்காங்க. இது நூத்தி ஒரு பாடல்களை கொண்டது. திரு இரட்டை மணி மாலை இரு இருபது பாடல்களை கொண்டது. மூத்த திருப்பதிகம் இருபத்தி இரண்டு பாடல்களை கொண்டது கொண்டது. மொத்தமா இவங்க இயற்றிய பாடல்கள் அப்படின்னு பாக்குறப்போ நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்களை பாடியிருக்காங்க. ஆஹ் இதுல அற்புத திருவந்தாதி அந்த நூல்ல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் ஒரு முறையை, ஒரு அமைப்பு முறையை முதன் முதல்ல தமிழுக்கு அறிமுகப்படுத்தினவங்களே யாரு அப்படின்னா காரைக்கால் அம்மையார் தான். அந்தாதி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னா, ஒரு பாடலுடைய இறுதியில அடுத்த பாடலுடைய அந்த இறுதி எழுத்து வந்து அடுத்த பாடல் அடுத்த வரியினுடைய தொடக்கமா அமையணும். அதுதான் அந்தாதி. அந்தம் கூட்டல் ஆதின்னு சொல்லுவாங்க. அந்தம் அப்படின்னா இறுதி, ஆதி அப்படின்னா முதல். அப்ப அந்தாதி பற்றி தொல்காப்பியர் பேசவே கிடையாது. ஆனா காரைக்கால் அம்மையார் அந்த அமைப்பு முறையை பற்றி தனியாவே நூல் எழுதியிருக்காங்க. ஆஹ் வெண்பா அல்லது கட்டளை கலித்துறையால் பாடப்பட்டதுதான் அற்புத திருவந்தாதி. சங்க நூல்கள்ல அந்தாதி அமைப்பு வந்து பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா ஐங்குறு நூற்றுல அம்மூனார் இயற்றிய நெய்தல் திணையில இருக்கக்கூடிய தொண்டி பத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பதிற்று பத்துல காப்பியாற்று காப்பினாருடைய நான்காவது பத்தும் இந்த அந்தாதி தொடையில அமைஞ்சதுக்கு இதெல்லாம் சான்றா நம்ம சொல்லலாம். ஆஹ் அடுத்து பார்க்குறப்போ திரு இரட்டை மணிமாலை. ஆஹ் இருவேறுபட்ட யாப்பு வடிவங்களால ஒரு பொருள் குறித்து இருபது பாடல்களால பாடப்பட்ட நூல் தான் அந்த திரு இரட்டை மணிமாலை. ஆஹ் இரு இருவேறுபட்ட மணிகளால தொடுக்கப்பட்ட மாலை போல இது வந்து ஒரு அழகு தரும் அப்படின்லாம் பார்க்க முடியுது. கட்டளை கலித்துறையும் வெண்பாவும் விரவி அந்தாதியில பாடப்பட்டது. அஹ் பன்னீர் பாட்டு பன்னீர் பாட்டில் தான் இந்த இரட்டை மணிமாலை அப்படின்ற அந்த அஹ் சிற்றிலக்கிய வகைமைக்கான இலக்கணத்தை சொல்லும்போது வெண்பா முதலாக கலித்துறை பின்வரும் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி இரட்டை மணிமாலை அப்படின்னு சொல்லுது. இந்த பாடல் நம்ம பார்க்கும்போது பாருங்க, வெண்பா அப்படின்னு முதல்ல சொல்றாங்க, அடுத்துதான் களி கலிப்பாவை பத்தி பேசுறாங்க. ஆனா காரைக்கால் அம்மையார் அங்கேயுமே ஒரு மாறுதலை செஞ்சிருக்காங்க. முதல்ல வெண்பா பத்தி பேசாம அஹ் வராம கலிப்பாவை அந்த கலித்துறையில பாடிட்டு அடுத்துதான் வெண்பா வச்சு பாடியிருக்காங்க. இங்கேயுமே ஒரு மாற்றம் செஞ்சு அவங்களுடைய அந்த நுட்பத்தை நம்ம பார்க்க முடியுது. ஆஹ் பிற்காலத்துல இரட்டை மணிமாலை அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம் ஆஹ் சிற்றிலக்கியத்திற்கு இவருடைய நூல் தான் ஒரு முன்னுதாரணமா ஒரு முதல் நூலா இருந்திருக்கு. அடுத்த நூலா திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம். பதிகம் அப்படின்னாவே பத்து பாடல்கள். பதிகம் அப்படின்ற அமைப்புக்கு முன்னோடி யாருன்னா காரைக்கால் அம்மையார் தான். அதனாலதான் இவருடைய பதிகத்துக்கு மூத்த திருப்பதிகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இவரை பின்பற்றி தான் தேவாரம் பாடின அந்த மூவர், ஆழ்வார்கள், மாணிக்க வாசகர் இவங்க எல்லாமே அந்த பதிக அமைப்புல பாடல்களை பாடியிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காரைக்கால் அம்மையாருக்கு முன்னாடியே பதிக அமைப்பு முறை சங்க இலக்கியங்கள்ல இருந்திருக்கு. பதிற்று பத்து, ஐங்குறு நூறு, திருக்குறள், நாலடியார் இந்த நூல்கள் எல்லாம் பத்து பத்து பாடல்களை பாடக்கூடிய தன்மையை நம்ம பார்க்க முடியுது. அப்படி ஒரு பக்தி நெறியில பாடப்பட்டதுதான் இது வந்து அஹ் பாடப்பட்டதுனால இது பதிகம் இந்த பத்து பாடல்கள் அடிப்படையில அப்படின்றதுக்காக இந்த பெயர் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம மூத்த திருப்பதிகத்துல முதல் திருப்பதிகம் என்சீர் விருத்தத்தால பாடப்பட்டு அது வந்து என்சீர் கலிநடி ஆசிரிய விருத்தம் அந்த அடிப்படையில பாடியிருக்காங்க. இரண்டாவது பதிகம் வந்து பாத்தீங்கன்னா அரிசீர் கலிநடி ஆசிரிய விருத்தம். அஹ் முதல் திருப்பதிகம் ஆஹ் என் சீர் கலிநடி ஆசிரிய விருத்தம், ரெண்டாவது பதிகம் வந்து அறுசீர் கலிநடி ஆசிரிய விருத்தம். முதல்ல எட்டு, ரெண்டாவதுல வந்து அரிசீர். அடுத்து வந்து கட்டளை கலித்துறை அப்படின்ற யாப்பை வந்து இவங்க தான் கையாண்டிருக்காங்க. அஹ் காரைக்கால் அம்மையார் தான் முதன் முதல்ல அந்த கட்டளை கலித்துறை அப்படின்ற அமைப்பை பயன்படுத்தின நுட்பத்தை பார்க்க முடியுது. அஹ் காரைக்கால் அம்மையாருக்கு பின்னாடி வந்த தேவார ஆசிரியர்கள்ல ஒருவனா ஒருவரான திருநாவுக்கரசர் இந்த யாப்பை வந்து கையாண்டிருக்காரு. ஆனா அவர் கையாளும் போது அதுக்கு என்ன பேர் இருந்திருக்கு அப்படின்னா திருவிருத்தம் அப்படின்னு பேர் இருந்திருக்கு. அஹ் இவர்களுக்கு பின்னாடி வந்து கட்டளை கலித்துறையில முழு நூலா உருவானது யாருடைய நூல் அப்படின்னா மாணிக்கவாசகருடைய திருக்கோவையார். இந்த நூல் முழுக்க முழுக்க கட்டளை கலித்துறையாலே பாடப்பட்டிருக்கு. அஹ் அது மட்டும் இல்லாம இந்த நூல்ல முக்கியமான சில பொதுவான தகவல்கள் அப்படின்னு பாக்குறப்போ தமிழ் இசையினுடைய தாயா நம்ம காரைக்கால் அம்மையாரை பார்க்கலாம். முதன் முதல்ல பண் அமைத்து தந்தவரும் காரைக்கால் அம்மையார் தான். நடராச பெருமானுடைய தெருக்கூத்தை நேர்ல தரிசனம் செஞ்சவங்களும் இவங்க தான். பக்தி இலக்கிய வளர்ச்சிக்கும் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கும் வித்திட்டவரா காரைக்கால் அம்மையாரை பார்க்கலாம். பாடல் பாடும் முறை, பதிக அமைப்பு, கருத்து அமைப்பு, பண் இதுக்கெல்லாமே காரைக்கால் அம்மையார் வந்து ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காங்க. ஆஹ் திருவாலங்காட்டுக்கு திருஞான சம்பந்தர் வரும்போது அவங்க அந்த தலையால நடந்த இடத்துல என்னுடைய என்னுடைய காலடி வந்து படக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்துட்டு போன காட்சியெல்லாம் நம்ம இலக்கிய வரலாறுகள் நம்ம தெரிஞ்சிருப்போம். அது மட்டும் இல்லாம இறைவனால அம்மையே அப்படின்னு அழைக்கப்பட்ட பெண்மணியும் இவங்க தான். அப்படி காரைக்கால் அம்மையாரே பேசிட்டே போலாம். இந்த தகவல்களோட நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.